சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வீட்டுக்கு வந்ததும் சந்திரா வந்து கேட்குறாங்க, மீனா என்ன ஆச்சு உனக்கு, எதுக்காக இங்கே வந்திருக்க, பைய தூக்கிட்டு வந்திருக்க, மாப்பிள்ளை வரலையா, என்ன மீனா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனி அவர் கூட என்னால் வாழ முடியாதம்மா, அதனால தான் நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்றாங்க. ஏய் மீனா என்ன பேசிட்டு இருக்க நீ, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, ஏன் இப்படியெல்லாம் பேசுற, மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுட்டியா, அவர் வந்து சும்மா சண்டை போடுற ஆள் கிடையாது, அவர் கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட சண்டை போட்டிருக்காருன்னா என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனா, அம்மா இப்ப நான் இங்க இருக்கணுமா இல்ல இல்லாம போயிடணுமா சொல்லு, நீ ஒருவேளை அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னா நான் இங்க இருந்து போயிடுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. உடனே சத்யா வந்து அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஏதோ பிரச்சனை போல, எதுக்காகம்மா இதை பத்தி பேசிக்கிட்ட விடு, அக்காவுக்கா எப்ப விருப்பப்பட்டு போகணும்னு நினைக்கிறாளோ அப்ப போகட்டும், நீ இதை பத்தி கேட்காதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனா வந்து ஃபீல் பண்ணிட்டு ரூமுக்குள்ள போறாங்க. ரூமுக்குள்ள போயிட்டு முத்துவை நினைச்சு சந்திராவை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவர் கண்டிப்பா என் மேல கோபம் தான் படுவாரு, எந்த ஒரு காரணமும் இல்லாம நான் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இப்படி வந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க மீனா. இப்ப முத்து வந்து மீனாவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போவாங்களா, மீனா முத்து கூட கிளம்பி போவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.